அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்திய அரசியலில் இஸ்லாமியர்களின் பிரதிநிதித்துவம் அருகிப்போன காலம் இது. முஸ்லிம்களுக்கு உரிய விகிதாச்சாரப்படி நமக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்லை என்பதுதான் இன்றைய நிலை. இப்படிப்பட்ட சூழலில் விரைவில் நடக்க இருக்கக்கூடிய பீகார் தேர்தலில் அசதுத்தீன் உவைசி என்ற இன்றைய நவீன கால எம்பி, அதாவது இந்திய பாராளுமன்றத்தில் மிக பெரும் குரல் எழுப்பி முஸ்லிம்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு தீரர் ஜனாப் அசதுத்தீன் உவைசி அவர்களுடைய AIMIM கட்சி பீகாரிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக நமக்கு செய்தி சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த சில தினங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் என்ற அடிப்படையில் சில செய்திகள் நம்மை வந்தடைகின்றன. பெரும்பாலும் கருத்து கணிப்புகளை நாம் நம்புவதும் இல்லை, அதை ஏற்றுக்கொள்வதும் இல்லை. இன்றைய பீகாருடைய நிலவரத்தில் திரு ராகுல் காந்தி அவர்களுடைய எழுச்சிமிக்க பேரணிகளும் அரசியல் மாற்றங்களும் மிக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கும் இந்த வேளையில் கருத்து கணிப்புகள் என்ற ஒன்று வெளிவந்து அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் நம்மை சற்றே ஆறுதல் படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்போது அவற்றை நாம் பேசுவதும் அது பற்றி யோசிப்பதும் நமக்கு நன்றாகவே அமையும் என்பது என் கருத்து. ஏனென்று சொன்னால், இந்திய அரசியலில் பெரும்பாலும் முஸ்லிம்களுடைய அரசியலை கணக்கில் கொண்டு பேசப்படுவதே இல்லை. நாம் தமிழகத்தில் பார்க்கின்றோம், இங்கே பிரதானமான கட்சிகள் இருக்கின்றன. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, SDPI, இன்னமுள்ள பல்வேறு கட்சிகள் இங்கே இருக்கின்றன. பாஜக போன்ற கட்சிகளும் இருக்கின்றன. இன்னும் பல்வேறு கட்சிகள் இங்கே இருக்கின்றன. இவையெல்லாம் இருந்தபோதும் கூட இவற்றால் நடத்தப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான மாநாடுகள், மக்கள் எழுச்சி பேரணிகள், ஆர்ப்பாட்டங்கள், போர்ப்பாட்டங்கள் கூட இந்த ஊடகங்களின் கவனத்தில் வெளிக்கொண்டு வரப்படுவதில்லை. சொல்லப்போனால் அவற்றை புறக்கணிப்பதே வாடிக்கையாக இருக்கிறது. கடந்த காலங்களில் நாம் பார்த்தோம், பல லட்சம் மக்களை திரட்டி ஒன்று கூட்டிய மனிதநேய மக்கள் கட்சியின் மாநாடாகட்டும் அல்லது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தமிழக முதல்வரே கலந்து கொண்ட மிக பெரும் மாநாடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அவை ஊடகத்தின் வெளிச்சத்தில் வருகின்றனவா என்று சொன்னால் இல்லை. அதுவே பாரதிய ஜனதா கட்சியுடைய 100 பேர் கொண்ட ஒரு கூட்டமாக இருந்தாலும் அதனை லைவ் நேரலையாக வெளியிட்டு இன்னும் பத்திரிகைகளை பிரம்மாண்டமான செய்தியாக போட்டு ஆர்ப்பரிப்பதை நாம் காண்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு இஸ்லாமியருடைய பெயர் தாங்கிய கட்சி, குறிப்பாக AIMM என்று சொல்லக்கூடிய உவைசி அவர்களுடைய கட்சி, அசதுத்தீன் உவைசி அவருடைய கட்சியை முக்கிய பட்டியலில் தலைப்புச் செய்தியில் கொண்டு வந்து பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நிதிஷ்குமாருடைய கூட்டணி என்றும், காங்கிரஸ் மற்றும் தேஜஸ்வி யாதவுடைய கூட்டணி என்றும், அதற்கடுத்த நிலையில் அசதுத்தீன் உவைசி அவர்களையும் அதையடுத்து பிரசாந்த் கிஷோர் அவர்களையும் 4 நபர்களாக அங்கே காண்பித்து இவர்களுக்கான அரசியலை அங்கே பேசப்படும் போது நமக்கு சற்றே ஆறுதல் தான் கிடைத்தது. பரவாயில்லை, நம்மை சேர்ந்த ஒருவர், நமக்காக குரல் கொடுக்கும் ஒருவருடைய பெயரும் இதோ பட்டியலில் வருகிறது என்று காணும்போது அதுவே நமக்கு ஒரு ஆறுதலைத்தான் தந்தது. நமக்கு இது போதுமானதல்ல, நமக்கான விகிதாச்சாரம் வேண்டும், நம்முடைய பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும். இது நம்முடைய கருத்து, வேண்டுதல். அதே நேரம் கிடைக்கின்ற காட்சி நம்மை சற்றே ஆறுதல் படச் செய்கிறது. அதுதான் இங்கே செய்தி. நமது அரசியல் என்பது இந்திய அளவில் தேசிய மாநாட்டு கட்சி என்றும் மக்கள் ஜனநாயக கட்சி என்றும் இரண்டு கட்சிகள் காஷ்மீரிலிருந்து இயங்குகின்றன. ஆனால் அவை பொது கட்சிகள் தானே ஒழிய முஸ்லிம்களுக்கென்று பிரத்யேகமான கட்சி அல்ல. அதே போன்று அசாமில் இயங்கக்கூடிய பத்ருத்தீன் அஜ்மல் அவர்களுடைய கட்சி அதுவும் அங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஓரளவிற்கு அது பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களிலே இடங்களை பிடித்து வெற்றி கொண்டிருக்கிறது. ஒரு பாராட்டத்தக்க ஒரு நன்னிடத்தை பெற்றிருப்பது தான் அவருடைய கட்சி. இதை விடுத்து அடுத்து பார்க்கப்படுமேயானால் தெலுங்கானாவிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய அசதுத்தீன் உவைஸ் அவர்களுடைய மஜ்லிஸ் கட்சி அது நாடாளுமன்றத்திலும் இடம் பிடிக்கிறது. சட்டமன்றத்தில் மகாராஷ்டிரா, பீகார், ஊபி போன்ற இடங்களிலும் போட்டியிட்டு கணிசமான வெற்றியும் பெறுவதை நாம் காண்கின்றோம். பீகாரில் கடந்த காலத்தில் அக்கட்சி போட்டியிட்டு 5 இடங்களை பெற்று வெற்றி முனையில் நின்று கொண்டிருந்தது. இப்போது அடுத்து வரக்கூடிய தேர்தலிலும் அது அங்கே போட்டியிடுகிறது. இப்படி போட்டியிடுவதற்கே கூட அரசியல் கட்சிகளுக்கு வாய்ப்பில்லை என்ற நிலைதான் இருக்கிறது. இதில் தனித்துவமாக இந்த சூழ்ச்சிகள், சதிகள், அடக்குமுறைகள் அனைத்தையும் தாண்டி ஓங்கி உழைந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மட்டும்தான். அந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மட்டும்தான் சில எம்பிக்களையும் மேலவை உறுப்பினர்களையும் சட்டமன்றங்களிலே பிரதிநிதித்துவத்தையும் பெறக்கூடிய கட்சியாக இருக்கிறது. அதுவும் கூட தென்னகத்தின் கேரளா மற்றும் தமிழகத்திலிருந்து மட்டுமே கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு காலத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்ற இந்த மாபெரும் இயக்கம் மகாராஷ்டிரா, ஊபி, பீகார் மற்றும் மேற்கு வங்கத்தில் கணிசமான வெற்றியை அடைந்து வந்த கட்சியாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போது அங்கெல்லாம் பிரதிநிதிகள் இல்லை என்றாலும் தமிழக இந்த தென் மாநிலங்களில் மட்டும் அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இருக்கிறது. அவர்களுடைய அந்த ஒரு அடையாளம்தான் இன்று இந்திய இஸ்லாமியர்களுடைய அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மாபெரும் இயக்கத்தின் கட்சியுடைய தலைமையகம் கூட இன்றைய நாளில் டெல்லியில் திறந்து வைக்கப்படக்கூடிய அருமையான சூழ்நிலையில் தான் நாம் இவற்றை பேசுகின்றோம். அவர்களுக்கு நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி ஒரு சூழ்நிலையில் தமிழகத்திலே இயங்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெறக்கூடிய முஸ்லிம்களின் இயக்கமாகவே இங்கே இருக்கிறது. இதையடுத்து SDP என்ற கட்சியும் அகில இந்திய அளவில் ஒரு கட்சியாக வளர்ந்து வரும் கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிறு சில கட்சிகள் சின்னஞ்சிறு கட்சிகளாக ஆங்காங்கே இருக்கின்றன. தமிழகத்திலும் பாஜக போன்ற கட்சிகள், இன்னும் சில கட்சிகள் எல்லாம் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்படியாக இருக்கும் சூழலில் எவரெல்லாம் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் இடம்பெறுவார்களோ அவர்களுக்கே நாம் முக்கியத்துவம் கொடுத்து பேச வேண்டிய நிலை இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது சட்டமன்ற வகையிலே ஆங்காங்கே சில கட்சிகள், நான் மேலே குறிப்பிட்ட காஷ்மீருடைய இயக்கங்கள், இன்னும் அசாமுடைய பத்ருத்தீன் அஜ்மீருடைய கட்சி, இன்னும் அசதுத்தீன் உவைசருடைய கட்சி, தமிழகத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி, கேரளாவில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் SDP கட்சிகள், இதுபோன்ற பல்வேறு இயக்கங்கள் ஆங்காங்கே தோன்றி அவற்றுடைய பிரதிநிதித்துவத்தை தக்க வைத்து வருவதை நாம் காண்கின்றோம். இதுவரை SDPI தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை எங்கும் கொண்டு வரவில்லை என்றாலும் கூட உள்நாட்சி மன்றங்கள் அளவிலே அவர்களும் வெற்றி பெற்று வந்திருப்பதை நாம் காண முடிகிறது. அருமைக்குரியவர்களே, இந்த நிலையில் பீகாருடைய அரசியலில் வெளிமாநிலத்திலிருந்து சென்ற ஒருவர், அதாவது அசதுத்தீன் உவைசி, தெலுங்கானாவிலிருந்து பீகாரிலே சென்று காலூன்றி அங்கும் தன்னுடைய ஆளுமையை நிலைநாட்டுகிறார் என்பதை காணும்போது சற்றே நமக்கு ஆறுதலும் சந்தோஷமும் கிடைப்பது நமக்கு இயல்பான விஷயம்தான். ஏனென்று சொன்னால், அசதுத்தீன் உவைசி அவர்கள் தென் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்ற போதும் கூட இங்கே தமிழகம் மற்றும் கேரளா போன்ற இடங்களிலும் கர்நாடகாவிலும் இங்குள்ள இஸ்லாமிய இயக்கங்கள் நன்கு செயல்படுவதைக் கண்டு தன்னுடைய கிளைகளை இங்கே பரப்பாமல் அதிகம் அதற்காக மெனக்கெடாமல் இங்கே அந்த கட்சியுடைய செயல்பாடுகளை குறைத்து கொண்டு எங்கெல்லாம் முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லையோ அங்கே சென்று அந்த வேலைகளை முன்னெடுப்பது உண்மையில் பாராட்டத்தக்க ஒன்றுதான். இப்போது பீகாருடைய தேர்தலை நெருங்கி அங்கே வெளியிடப்படக்கூடிய கருத்து கணிப்புகளில் அசதுத்தீன் உவைசி அவர்கள் ஏற்கனவே 5 இடங்களை பெற்று வெற்றி பெற்றிருந்த சூழலில் இப்போது சுமார் 12 இடங்களை பெறக்கூடும் என்ற தகவல்கள் வருவதைக் கண்டுதான் நாம் ஆச்சரியப்பட்டோம். அதற்காகத்தான் அவர் மீது ஒரு ஈர்ப்போடு மகிழ்ந்து அதை செய்தியாக உங்களுக்கு எடுத்துக்கொண்டு வருகிறோம். காலங்கள் மாறலாம், சூழல்கள் மாறலாம், அல்லது சிறப்பான வெற்றியும் கிடைக்கலாம். இன்று பீகாரிலே ராகுல் காந்தி அவருடைய மிக எழுச்சியான பேரணி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே மக்கள் வெள்ளத்தில் அவர் திளைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய வெற்றியும் நமது வெற்றிதான், அதை நாம் வரவேற்போம் தான். என்றாலும் கூட அங்கிருந்து இப்படிப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு நமக்கு கிடைக்கும்போது உள்ளத்தில் அது மகிழ்வை தருவதைத்தான் இங்கே நாம் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம், முக்கியத்துவப்படுத்துகின்றோம். அருமைக்குரியவர்களே, இஸ்லாமிய அரசியலை முன்னெடுத்து முஸ்லிம்களுக்காக குரல் கொடுக்கும் ஒருவரால் ஒரு அரசு ஒரு வெற்றியை அடைய முடியும் என்று சொன்னால் அதை நாம் போற்ற வேண்டும். ஆனால் இன்று நாட்டிலே இதே அசதுத்தீன் உவைசி அவர்களை பாஜகவின் பி டீம் என்று பலர் தூற்றுவதும் அவர் பேரில் அவதூறுகளை அள்ளி வீசுவதும் ஏற்கனவே திட்டமிட்ட பாஜகவுடைய சதிகளில் ஒன்றாகவே அது இருக்கிறது. அவர்கள் எதை பரப்ப நினைத்தார்களோ அதை நாம் சொல்லிக் கொண்டிருப்பது நமக்கு வேதனையான விஷயம். அந்த மஜ்லிஸ் கட்சி, குறிப்பாக அந்த அசதுத்தீன் உவைசியருடைய கட்சி, அது இஸ்லாமியர்களின் கட்சி, நாடாளுமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்கக்கூடிய முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவமாக இருக்கின்ற கட்சி. இன்னும் அசதுத்தீன் உவைசி அவர்கள் தனக்கு எதிராக வீசப்படக்கூடிய அத்துணை கணைகளையும் தாங்கி அதை தாண்டி அவர் செயல்படக்கூடிய ஆற்றல் மிக்க அந்த செயல்பாடுகளை நாம் காண்கின்றோம். தெலுங்கானாவில் மக்கள் அவருக்கு அளித்திருக்கும் பிரதிநிதித்துவத்தை நாம் காண்கின்றோம். அவரேதான் தன்னுடைய முன்னெடுப்பை வேகமாக எடுத்துச் சென்று மகாராஷ்டிரா, பீகார், ஊபி இன்னும் பல்வேறு மாநிலங்களே நிலைநிறுத்துவதைக் கண்டு உண்மையில் நாம் சந்தோஷப்படத்தான் வேண்டும். மற்ற பல பேர் சொல்வது போல அங்கே சென்று அவர் போட்டியிட்டு முஸ்லீம்களுடைய வாக்குகளை பறிக்கின்றார், அதனால் பாஜக வெற்றி பெற உதவுகிறார் என்ற வாதம் ஏற்க முடியாத ஒரு வாதம். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே, கடந்த சில மாதங்களாக அவர் சொல்லி வந்த விஷயத்தை நாம் காண்கின்றோம். பீகார் தேர்தலிலே என்னையும் இந்தியா கூட்டணியில் சேர்த்து கொள்ளுங்கள், எங்கள் கட்சியையும் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று பல முறை அவர் கேட்டுக்கொண்டார்.
குறிப்பாக இந்தியா கூட்டணியின் தலைமைக்கு அவர் கடிதமே எழுதினார். பீகாரில் எங்களுக்கும் இடம் கொடுங்கள், எங்களையும் உங்களோடு சேர்த்து கொள்ளுங்கள் என்று பல முறை வேண்டினார். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, நாம் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்தியா கூட்டணி தலைவர்கள் அசதுத்தீன் உவைசி அவர்களை தமது கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு தயங்கும் காரணம் நமக்கு தெரியவில்லை. நாம் கருதுவது என்னவென்று சொன்னால், அவர் ஒரு இஸ்லாமியர் என்று ஒதுக்குகிறார் என்பதுதான் வெளிப்படையாக தெரியக்கூடியதாக இருக்கிறது. மேலும் அவரை சேர்த்து கொண்டால் பாஜக தீவிரவாதியை சேர்த்து கொண்டார், பாகிஸ்தானியை சேர்த்து கொண்டார் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்வார்கள் என்ற அச்சத்தை முன்வைத்துத்தான் இவர்கள் பின்வாங்குகிறார்கள் என்று நமக்கு தோன்றுகிறது. ஒருவேளை அது உண்மை என்றால் அது நாம் ஏற்கத்தக்கதல்ல, மாறாக கண்டிக்கத்தக்கது. ஏன் இவர்கள் சேர்க்க மறுக்கிறார்கள்? முஸ்லிம்கள் பிரதிநிதித்துவம் பெற்றுவிடக்கூடாதா? முஸ்லிம்களின் தனித்துவம் வெளிப்பட்டு விடக்கூடாதா? இதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த முனையில்தான் நாம் சிந்திக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஆண்மை மிக்கவராக இவர் முன்னின்று பல்வேறு மாநிலங்களிலே போட்டியிட்டு தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டுகின்றார் எனும்போது அது நமக்கு உண்மையில் மகிழத்தக்க ஒன்றுதான். குறிப்பாக இன்றைய பீகாரிலே அவர் சுமார் 12 இடங்களிலே வெற்றி பெறுகிறார் என்ற கருத்து கணிப்பை நாம் பார்த்தபோது உண்மையில் அடுத்து வரும் ஆட்சியில் அவர் பங்கேற்கக்கூடும் என்ற ஒரு சிந்தனை நமக்கு தோன்றியது. இதுதான் நம்முடைய மகிழ்விற்கு காரணம். அருமைக்குரியவர்களே, முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவத்தை நாம் ஆதரிக்க வேண்டும். முஸ்லிம் அரசியல் இயக்கங்கள் இயங்குவது முஸ்லிம்களை பலவீனப்படுத்த அல்ல. பல பேர் சொல்வது போல முஸ்லிம்களிடம் ஒற்றுமை இல்லை, முஸ்லிம்களிடம் ஒற்றுமை இல்லை என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் வாதம் ஏற்கத்தக்கதல்ல. இது பலவீனப்படுத்தும் ஒரு வார்த்தை. முஸ்லிம்கள் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள், ஒரே அணியில் திரள்கிறார்கள். அவர்கள் திரள்வது போல வேறு எவரும் திரள்வதில்லை. இதற்கு நாம் உதாரணம் காண வேண்டும் என்று சொன்னால் தமிழக முஸ்லிம்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இங்கும் அரசியல் கட்சிகள் ஏராளம் இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களுக்கான அரசியல் முன்னெடுப்பும் நிறைய இருக்கிறது. இங்கே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, SDPI, MJK, இன்னும் பல்வேறு இயக்கங்கள் இங்கே இருக்கத்தான் செய்கின்றன. எத்தனை இயக்கங்கள் இருந்தாலும் அவை எல்லாமே ஒற்றுமையாக இருப்பதை நாம் காண முடிகிறது. முஸ்லிம்களின் நிகழ்வுகளிலே அனைவரும் ஒன்றுபடுகின்றோம், எல்லோரும் ஒன்று கூடுகின்றோம். இன்னும் குடியுரிமை சட்டம் போன்றவற்றிலே நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து நின்றோம். அரசியல் களத்தில் கூட கடந்த தேர்தலில் எல்லோருமே ஒருங்கிணைந்து நின்று திமுக அணியை நாம் ஆதரித்த வரலாறும் நமக்கு உண்டு. எனவே இந்த ஒற்றுமை இல்லை என்ற வாதத்தை தூக்கி எறியுங்கள். நாம் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம். நம்முடைய ஒற்றுமையை படி ஒட்டுமொத்தமாக நாம் விரும்பும் கட்சிகளுக்கு கொடுக்கின்றோம். அவர்களிலே ஒரு பிரிவினர் முஸ்லிம்களாக வரும்போது அவர்களுக்கு நாம் முன்னுரிமை கொடுத்து ஆதரிக்கின்றோம். அந்த வகையில்தான் தமிழகத்தில் நாம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு தொடர்ந்து சட்டமன்ற நாடாளுமன்றங்களில் இடம் கொடுக்கின்றோம். அதுபோன்றுதான் அசதுத்தீன் உவைசி அவர்கள் பிற மாநிலங்களிலிருந்து வெற்றி பெற்று வருகிறார். அதையும் நாம் விரும்ப வேண்டும், ஆதரிக்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, வெல்லட்டும் இஸ்லாமிய பிரதிநிதித்துவ அரசியல். நம்முடைய உரிமையை நாம் பெறுவதற்கு நமக்கான பிரதிநிதித்துவம் வேண்டும். நமக்கு உரிய வகையில் அவை தரப்பட வேண்டும். அனைத்து அரசியல் கட்சிகளும் கொடுக்க வேண்டும். மேலும் இஸ்லாமிய இயக்கங்களும் முன்னெடுத்து இவற்றை மேல் வர வேண்டும். அவர்கள் வளர வேண்டும். அதனால்தான் நம்முடைய வலிமை கூடும். அதற்கான வாய்ப்பு அரசியலில் தென்பட்டு கொண்டிருக்கிறது. வளரட்டும் இந்திய இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய அரசியல் கட்சிகள் வளரட்டும், வெல்லட்டும் என்று வாழ்த்து கூறி என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.